முதற்கனவே முதற்கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய்?
மதி, எதுக்குடி அழுகிற? என்னாச்சு?
என் வாழ்க்கை நாளையோட முடிஞ்சிரும்ல.
ஏண்டி இப்போ இப்படி பேசுகிற? நீ ஏன் எடுத்த முடிவு தானே இது?
என்னடி என்ன பண்ண சொல்கிற? இந்த முடிவு எடுக்கலைன்னா எனக்கு வேறு மாதிரி பிரச்சனை வரும்னு மிரட்டுறாங்க. என்ன பண்ண சொல்கிற?
நீ இந்த உண்மையை முருகனாண்ட சொல்ல வேண்டியதானே?
சொல்லி ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா?
இல்லடி, சொன்னாலாவது ஏதாவது முடிவெடுப்பாங்கல்ல. இப்படி நீ சொல்லாமே இருந்தால் என்னையும் சொல்ல விட மாட்ற, நீயும் சொல்ல மாட்ற. என்ன தான் பண்ண சொல்கிற?
இல்லை, முடிவெடுத்ததை எடுத்தது தான். என்னால் ஒரு உயிர் போகிறத நான் விரும்பலை. இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறத கூட யாராவது கேட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிரும். சரி, நான் உள்ளே போகிறேன், கூப்பிடுவாங்க அப்புறமேலு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்ன பல யோசனை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வியூஸ் போகலையா, அதனால தான் வீடியோ போடலை. மித்தபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. வீடியோ எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ சரி ஓகே, ஒரு குட்டி வீடியோவாவது போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சின்னதாக சும்மா 10 மினிட்ஸ் பேசின மாதிரி தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ லென்த்தாக போடுறேங்க. டெய்லி வீடியோ போட பார்க்குறேன் நான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்போர்ட் பண்ணிட்டு போங்க.